Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது சூப்பரான தோட்டம் ஒரு மூணு ஏக்கர் பத்து சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு பூராமே இந்த முத்துசோளம் பூராமே விற்பனைக்கு உள்ள லேண்டுங்க. சூப்பரான லேண்டு. இது மேலே கிடையாதுங்க, இது மேலே வேறு உள்ளது. பாருங்க, கீழே பாருங்கள், கீழே மட்டம் இருக்கு இல்லைங்களா? இந்த இடம் இந்த நம்ம வீடியோ பார்க்குறது பூராமே விற்பனைக்கு லேண்டுங்க. சூப்பரான லேண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தார் சாலையில் வந்து சென்டரில் வந்து தடம் வந்துருங்க. ஒரு இரநூறு அடி மட்டும் உள்ளாருங்க. அதாவது ஒரு வயல் தாண்டி அடுத்த வயலுங்க. நல்லா வந்து பார்த்தோம்னா தடம் வந்து சென்டரில் வந்து தடம் நல்லா அகலமான தடம் போட்டிருக்காங்க தார் ரோட்டு பாயிண்ட்லேயே. அதில் வந்து பார்த்தோம்னா இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே, அதாவது ரோட்டுக்கு வந்து மேற்காலே இருக்குது, ரோட்டுக்கு கிழக்காலே இருக்குங்க. அந்த மாதிரி லேண்டுங்க அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பாருங்க, இந்த இடம் பூராமே வந்து விற்பனைக்குள்ள லேண்டுங்க. சாரி மரமாக வந்து வாழை மரம் வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சு தென்னை மரங்கள் இருக்குது, ஒரு மாமரங்கள் இருக்குது. சூப்பரான லேண்டு. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடனே அமைஞ்சிருக்குங்க. இப்போ பார்த்துக்கிறதெல்லாம் பாருங்க, அந்த நம்ம கிணத்துக்காடை வர இபி லைனுங்க. இன்னும் ஒரு சாட்ரு பாக்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. பாருங்க, இடம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும் பாருங்கள். ஒரு நாலு நிமிஷம் வீடியோ இருக்குங்க. வீடியோ வந்து பார்வையிட வந்து பண்ணாத பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம தோட்டத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி தெரியும். பாருங்கள், அந்த சாட்டு பாக்ஸ் ஒன்றா அதுங்க. கிணறு பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தாங்க. நல்லா கல்கட்டெல்லாம் நீட்டாக கட்டி நல்லா பராமரித்து வச்சுருக்காங்க. அருமையான கிணறுங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா மழை காலமெல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் தண்ணி மேலே வந்துடுங்க. இந்த வந்து நம்ம மூணு ஏக்கராவுக்கு தண்ணி வந்து இதே போதுங்க. போர்லாம் கிடையாதுங்க, கிணறு மட்டும்தான். பாருங்கள், பார்த்துட்டு ஒரு அஞ்சு தென்னை மரங்கள் இருக்குங்க. ஒரு மூணு வருஷத்து மரங்கள் ஒரு அஞ்சு தென்னை மரம், அஞ்சு டு ஒரு ஆறு தென்னை மரத்துக்கு மேலே இருக்குங்க. பாருங்கள், இந்த நெல் வயல் எல்லாமே விற்பனைக்குள்ளதாங்க. சூப்பராக இருக்கும். லேண்டு வந்து நேரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். என்ன வந்து இடையில வந்து ரோடு வந்துடுதுங்க. ரெண்டு சைடு வந்து நம்ம கிழக்கு பக்கமும் தோட்டம், மேற்கு பக்கமும் தோட்டம் வந்துடுதுங்க. ஏன்னா அந்த பக்கம் வந்து இந்த தடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே பத்துக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாருங்க, பக்கத்துலலாம் பாருங்கள் எவ்வளோ வாழை போட்டு ஃபுல்லாமே நெல் வயல் தாங்க. வாழை, பாக்கு தோப்பு எல்லாம் பக்கத்தில் அமைச்சிருக்காங்க. இவங்க விற்பனைக்குள்ள லேண்டு பார்த்திங்கன்னா முத்து சோளமும் நெல் வயலும் போட்டிருக்காங்க. பாருங்கள், பார்த்துருக்கிறது எல்லாமே விற்பனை லேண்டு தாங்க. அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் தம்மம்பட்டி விட்டு துறையூர் செல்லும் வழியிலேருந்து உப்பிலியாபுரத்துக்கு பக்கமாக இருக்குங்க அந்த லேண்டு. சூப்பராக இருக்கும் இடங்க. இடமெல்லாம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. சூப்பரான லேண்டு. வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிட்டா உடனே கால் பண்ணிட்டு நேரில் வந்துடுங்க. இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து நம்ம கிடைக்கும் போதே வந்து வாங்கி பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்களா வந்துங்க, ஒரு ஏக்கராவோட ரேட்டு வந்துங்க ஃபைனலாகவே வந்து முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்கங்க. அதுக்கு கீழே வந்து முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு எங்களுக்கு பார்த்தா இருபது லட்சத்துக்கு பண்ணி தரீங்களா, இருபத்தஞ்சி பண்ணி தரீங்களான்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாதுங்க. இது நாங்கள் ஓனர்கிட்டே கேட்டிருக்கோம். அவர் வந்து ஃபைனலாகவே முப்பது ரூபா சொல்லிகிட்டு இருக்காருங்க. நேரில் வந்து இடத்த வந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா நேரில் உட்காந்து பேசி பார்ப்போம். முடிஞ்சால் இதை குறைச்சாருன்னா பண்ணிக்கலாம், இல்லையா அந்த அந்த இடத்துக்கு தான் வந்து ஒருத்தான இடம் தான் இது. ஏன்னா நெல் வயல் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். லேண்டு பாருங்கள், ஏன்னா இந்த மாதிரி லேண்டெல்லாம் பிடிக்கும். இதே வந்து தார் ரோட்டில் த பஞ்சாயத்து தார் சாலையில் இருந்ததுன்னா ஒரு ஏக்கரை வந்து நாற்பது லட்ச ரூபாய்க்கு பக்கத்துலலாம் போயிருக்குதுங்க. நமக்கு பார்த்தா இரநூறு அடி தான் உள்ளே இருக்குது. அதனால தான் வந்து முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. பாருங்கள் தடம் பாருங்கள், தார் சாலையிலேருந்து வர தடம் நல்லா அகலமான ரோடுங்க. தார் சாலையும் காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக வந்து ஒரு வயல் விட்டு அடுத்த வயல் காரு எல்லாமே காட்டுக்கு வரும். இப்போ நாங்கள் காரில் தான் போயிருந்தோம். அதனால் தடமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. சூப்பரான லேண்டு. கரெக்டாக இரநூறு அடி வேறு தார் சாலை சொன்னோம் இல்லைங்களா, பாருங்கள் இதுதான் வில்லேஜ் தார் சாலை. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுலேருந்து நம்ம இரநூறு அடி போய்ட்டோம்னா நம்ம லேண்டுக்கு ரீச் ஆயிடலாம். நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான நல்ல அகலமான ரோடு பாருங்கள். காரு லாரி எல்லாமே காட்டுக்கு போகலாம். நல்ல ஒரு லேண்டு, மிஸ் பண்ணிடு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay thank friends.